கடவுளே, இப்போவே கண்ணை கட்டுது.
அடிப்படையில இருந்து சொல்லுவா.
உண்மையாக இதுக்கு தான் நான் சொல்கிறேன், அந்த தனியாக இருக்க அந்த ஹார்ட் வருத்தங்கள்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே வருது.
ம்.
ஆனால் முதல் முதல் வந்து இந்த டிஷர்ட்டை தான் எனக்கு ஒரு கிஃப்டாக வந்து இந்த டிஷர்ட்டை அண்ணா தந்திருந்தார் இன்றைக்கு. வணக்கம், நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மா
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் நிற்கிறேன்.
வீட்டுக்கு வெளியில.
உண்மையில் உள்ள நின்று வீடியோ எடுக்கலாம் சரியான மாதிரி இன்றைய வெக்க கொஞ்சம் கூடுவாக கிடக்கு. அப்போ அதனால நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறக்காண்டு தான் நாங்கள் வெளியில் வந்து உங்களோட கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரி வந்து இருக்கிறோம்.
ம்.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு அந்த லுக் அட் மீ கடைக்கார அண்ணா கூட பிறந்த நாளுக்கு வரையில. அப்போ இன்றைய தினம் நான் அதில் சும்மா போனேன். எப்படி நான் சோமா இருக்கின்றக்காக உடனேமே சிரித்து கொண்டு ஓடி வந்தார். ஓடி வந்து சொன்னார், சாரி ரூபன், தனக்கு உண்மையில் உடம்பு ஒரு உடம்பு நிலையில் கொஞ்சம் பெருசாக சரியில்லை, அதனால வரையில் குறைக்க வேணாம்னு சொல்லி முழு பேருமே கேட்டிருந்தவ. உண்மையில் அவையில் வேண்டிய இதுகள் அவைக்கு தான் தெரியும். அப்போ நான் அதனால ஒன்றுமே நான் அவையில் இதாக நினைக்கவும் இல்லை, எனக்கு பிரச்சனையும் இல்லை. நான் நினைக்க யாரையுமே வந்து இதாக நான் நினைக்கிறதே இல்லை.
ம்.
அப்போ போன உடனேயுமே வந்து இந்த டிஷர்ட்டை தான் எனக்கு ஒரு கிஃப்டாக வந்து இந்த டிஷர்ட்டை அண்ணா தந்திருந்தார் இன்றைக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓராம் நம்பர் போட்டபடி தந்திருக்கிறார். ஏன்னா நான் ஓராம் நம்பர்ன்றபடியாக தான் ஞாபகம் இருக்கணுமா, அதனால இந்த டிஷர்ட்டை வந்து தந்திருந்தார்.
ஆ.
உண்மையில் லுக் அட் மீ கடைக்கார அண்ணாக்கு வந்து என் சார்பாக thank you so much அண்ணா உண்மையில். ஆனால் ஓகே, இந்த டிஷர்ட் எப்படி இருக்குமா?
வடிவ.
நான் ஏன் திடீரென கடைக்கார தம்பியை இவன் சொல்றானேன்னு நினைச்சேன்.
இல்லை, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் எதுக்குமே இல்லை.
ஆ.
என்ன சொல்வதெல்லாமே நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை,
சொல்வதெல்லாம் உண்மை என்ன? உண்மை.
உண்மையை தவிர எதுவுமே இல்லை.
அதான் இது.
எதுக்குமே இல்லை, இதுதான் உண்மை. மற்ற வந்து ஓகே, நான் வந்து அவர் கேட்டிருந்தார் ரூபன் என்ன மாதிரி உங்களுக்கு கலர் விருப்பமோ டிஷர்ட்டை வந்து செலக்ட் பண்ணுங்க உண்டு, அது பிள்ளை இல்லை. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இல்லையண்ணா நீங்கள் தான் தரப்போகிறீங்க, எனக்கு பிறந்த பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட்டை தரப்போகிறீங்க, உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் எடுத்து தாங்க, நான் எது வேணாலும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக நான் வேண்டி போடுவேன்.
ம்.
அதே மாதிரி தந்திருந்தார். எனக்கு ஓகே, பரவாயில்ல என்ன.
ஷாப்பிங் பேக்கு தந்திருந்தாலும் போட்டிருப்பீங்களே என்ன கழுத்து
வடிவா இருக்கா?
ம் ஓ, இப்போ உதவியாக்கி தான் இப்போ நான் கொழியை கொண்டு தெரிய போகிறேன்.
மாதிரி செய்து.
அத்தை எப்படி? அத்தை இதுக்குத்தான்.
அதுதான் இதுக்கு தான். நேற்று கூட சுவிஸில் இருக்கிற சுதாகரண்ணா கூட சொல்லியிருந்தார், உங்களோட அம்மா வந்து தாங்கள் சொல்கிறதான் மனோரமான்னு சொல்லி. ஓ,
இறக்க மாட்டாக்கா கதைக்கிறதா?
மனோரமான்னு தான் சொல்கிறேன். ஏண்டா எல்லாத்துக்கும் சரி.
அது பிடிச்ச ஒரு அம்மா தான் அவ.
ஓ, மற்றது வந்து வீடியோக்கு வராட்டாவே ஒரு கலகலப்பு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி என்ற மாதிரி.
அதுதான். அத்தை என்ன சிரிப்பில்லாடியே சரி.
சந்தோஷமா கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏனென்றால் உண்மையாக இவ்வளவு உறவுகளுக்கு தெரியும் மனோரமா என்றால் எப்படிப்பட்ட ஒரு ஃபேமஸான அம்மாண்டு. அவாவை இணைச்சு என்ன சொன்னதுக்காண்டி ரொம்ப thanks.
சரி அத்தை இரவுக்கு நித்திர
அப்போ நாங்கள் அப்போ இனிமேல் மனோரமாண்டு கூப்பிட்டா சரி என்ன?
அதுக்காண்டி
அத்தை நீ இரவுக்கு நித்திர விட மாட்டா. சரி, அதுதான்.
ஓ சும்மாவே அம்மாவுக்கு எதுவும் சொன்னால் நித்திர வராது. அப்புறம் சுதாரண அவரை சொல்லிவிட்டார்.
அது பட நடிகரை வர சொல்லிட்டீங்கன்னா
அதுதான் என்ன கட்டமும் தெரியாது.
என்ன கட்டமோ தெரியல.
சரி, நாங்கள் இப்போ இதில் வந்து கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் எங்கண்ட சேனலுக்கு யாரும் பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரி அம்மாண்ட ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்த ஒரு சில விஷயங்களை தான் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அம்மாவை என்ன மாதிரி என்று அப்போ பயமாக கிடையாது அம்மா கொஞ்சம் புறாவோட.
வணக்கம் அத்தை.
அப்போ
வணக்கம் சொன்னவைக்கு கண்டிப்பாக நாங்கள் வணக்கம் சொல்லத்தானே வேணும்.
நாங்கள் அத்தை இதுல இருந்து வாரோம், சொல்வதெல்லாம் உண்மை. இதுல இருந்து வாரோம்.
ஓ
இப்ப உங்களை உண்மையா கேட்க போறோம்.
நானும் அதில் நானும் அதான் ஒன்றும் தவறாமல் உண்மையை தான் சொல்ல போகிறேன்.
அப்போ நாங்கள்
ஆஹ்
புதன்கிழமைக்கு உங்களுக்கு உங்களை யாழ்ப்பாணம் தம்பி கூட்டிக் கொண்டு போனவன் தானே யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு என்ன
ஆமாம்.
கதை இதான் கதை, இதான் கதை.
நடந்தது?
என்ன நடந்தது
நடந்தது என்ன
ஓ வெளியில் விட்டுட்டாங்களா இல்லை உள்ளே வச்சுருந்தவங்களா என்ன மாதிரி
நடந்தது என்ன?
நடந்தது என்னண்டா, காலையில் மந்திய ஹாஸ்பிட்டலில் எட்டு மணிக்கு மந்திகை.
நடந்ததோ? மஞ்சள் ஹாஸ்பிட்டலோ மந்திய ஹாஸ்பிட்டலா? எனக்கு நான் மஞ்சள் ஹாஸ்பிட்டல் தமிழ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் தமிழ்.
நான் சொல்கிறது தமிழ் தமிழ்லாம் நான் சொன்னேன். நான் அதால நான் நான் சுத்தமாக தான் சொன்னேன்
ஆஹ் என்ன அவரு இதுல இருந்து வந்தவர்.
சரி, சுத்தமான குளிச்சு குளிச்சோ?
மந்திகை.
சரி,
இல்லை, அந்த சொல்ல நீட்டாக சொன்னேன்.
நீட்டாக தண்ணியில்.
விடுங்க அத்தை, எப்படியாவது சொல்லட்டும் பாவம். நீங்க சொல்லுங்க அத்தை.
சரி, ஆமாம், நீங்கள் யாழ்ப்பாணம் தானே போனீங்க புதன்கிழமை?
இல்லை இல்லை, மந்திகை போய் யாழ்ப்பாணம் போனேன்.
அப்போ
நடந்தது என்னண்டா அத்தை உண்மை என்னன்னு சொல்ற அடிப்படையில இருந்து சொல்லுவா.
கடவுளே இப்போவே கண்ணை கட்டுது உண்மையாக. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், அந்த தனியில் எங்கே தனிமையில் எங்கேயும் போய் நான் வீடியோ எடுக்கிறேன். நான் ஏன்றதுன்னா குறுக்க மறுக்க காய்ச்சி கொண்டு இருப்பேன்னா ரெண்டு பேரும் இப்போ கொஞ்சம் குறை வாக்கள். ஆமாம், தயவு செய்து நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். புதன்கிழமை நீங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
டென்ட்டுக்கும் போனவா
மந்திகை போய் யாழ்ப்பாணம் போனேன்.
எனக்கு.
சரி விடுங்க, மந்தியே போவேன்னு சொன்னவ.
சரி, சுருக்கமாக கதைக்க விடுங்க.
சரியா?
மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு எட்டு மணிக்கு ஸ்கேன் பண்ண வர சொல்லி போனாங்க.
ம்
ம்
ஆ ஸ்கேன் பண்ணினதா?
அப்போ அங்கே போய் இருந்து எட்டு மணிக்கு கேட்டால் ஏழரைக்கே நான் போயிட்டேன். எட்டு மணிக்கு வர சொன்னால் ஏழரைக்கே போகணுமான்ட்டு போயிட்டேன்.
ம்
ஆனால் அங்கே டாக்டர் வந்தது ஒன்பது முக்காலுக்கு.
ஓ அவியல் கொஞ்சம் பிஸி தானே. ம்
அப்போ வந்தால் இந்த கொப்பியில் அவ டேட் போட்டு போட்டிருக்கேன்னு என்ன
ம்
ம்
எல்லாருக்குமே தெரியும். மந்திய ஹாஸ்பிட்டலில் எட்டு மணி போட்டிருக்கினேன்,
ம்
ம்
யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் பதினோரு மணி போட்டிருக்கினேன்.
ஆ
ஓகே.
அப்போ இது ரெண்டுமே ஒரு எட்டிலாம் இருக்குது.
ம் ஓ
ம் ஓ இப்படியே பாருங்கக்கா.
அப்போ நாங்கள் இப்போ அங்கே கொடுக்கல, அங்கே கொடுக்க அந்த டாக்டரோ மிஸ்ஸாக கூட பார்த்துருப்பேன் நான்.
ம் ம்
ம்
இதில் எப்படி போட்டிருக்கு இதில் போட்டிருக்கு. அப்போ இந்த அம்மா பதினோரு மணிக்கு அங்கே போய் நிற்கணும் வண்டி வைக்க தெரிஞ்சிருக்கத்தானே வேணும்.
ம்
ஓ சரி.
ஆனால் அப்படி நடக்கல.
அப்போ
அப்ப அவையல் படிக்கலையோ?
ஒன்பதாம் முக்காலுக்கு வந்தும் அஞ்சு பேரை கூப்பிடின வேறு ஆக்களை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் நான் போனதுக்குள்ள ரெண்டாவதாக தான் போனேன்.
ஆ
அப்போ அவ வேறு ஆக்களை பார்த்து பார்த்துட்டு அஞ்சு பேர் போயிட்டினேன்.
ம்
அப்ப கோவம் வந்துட்டு டக்குன்னு.
எனக்கு யாழ்ப்பாணம் இல்லை, பதினோரு மணிக்கு நிற்க சொன்னது.
ஓ.
சரி, அப்போ ஏதோ அவைக்கு தெரிஞ்சுதானே என்ன வச்சிருக்கிறேன்னா பேசாம பத்து முக்காலுக்கு என்ன கூப்பிடினேன். கூப்பிட்டு இது ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டினேன்.
ம்
ம்.
ம் ஸ்கேன் பண்ணி பார்த்து என்னவாம்?
பா ஓ பார்த்துட்டு அவை ஒன்றும் சொல்லி இல்லை.
அப்புறம் என்னத்துக்கு ரெண்டு
இங்கே டாக்டர் சொல் பாப்பின தானே அவ தர டொக் துண்டை அவ பாப்பினேண்டு இதுதான் ஸ்கேன் பண்ணி போட்டு தந்த துண்டு.
ம் ஸ்கேன் பண்ணி போட்டேன். அதே மங்கண்ட அந்த ம்
ஓ இதை அங்கே கொண்டு டாக்டரு காட்டுங்கொண்டு சொல்லி
ம். சரி.
ம்
அந்த கட்டி சம்பந்தமாக பார்த்ததான் இந்த ஸ்கேன்.
ஸ்கேன் பண்ணியா அந்த துண்டை கொண்டு யாழ்ப்பாணம் பண்ணீங்களா?
ஓ அந்த கொண்டு யாழ்ப்பாணம் போக சொல்லிட்டேன்.
ம்
ரைட்.
அப்போ சொல்லிச்சுன்னா பதினோரு மணி டேட் போட்டிருக்கு, இந்த காட்ட சொல்லி அது பிரச்சனை இல்லை, நீங்கள் நீங்கள் இல்லை நீங்கள் போய் காட்டுங்கன்னு சொல்லினா பத்து முக்காலுக்கு தந்தேன்.
நீங்கள் ரெண்டு மூணு நாள் கழிச்சும் போகலாமா அப்படியோ? அப்போ பத்து முக்கால் நீங்கள் அங்கே காமத்தியாலது
காமத்தியாளுக்குள்ள என்னண்டு யாழ்ப்பாணம் போகலாம்.
அதுதான்
அதுதானே நீங்கள்.
சரி, அப்படி இருந்து நான் சரி என்னட்டு ஜெயராமோட
மனசாட்சி இல்லையே.
ம்
அதுலேயே பஸ்ஸில் ஏறி போகிறோம்.
ம்
ஆ.
அங்கே போ பன்னெண்டு காலாக போயிட்டு
ம்
ம். சரி.
அங்கே போனால் யாழ்ப்பாணத்து டாக்டர் பதினோரு மணிக்கு தான் எங்களை வர சொன்னவா.
ம்.
ம்
பன்னெண்டு மணிக்கு அவள் வீட்டை ஓட்டாவ.
ஆ
சரி.
அப்போ நாங்கள் போய் போனாங்க. அவ மிஸ் ஆக்கள் பேசினா உங்களை பதினோரு மணிக்கு வர சொன்னால் நீங்கள் என்னென்னு பன்னெண்டு காலுக்கு வாரீங்களான்னு.
ம்.
அப்போ நான் சொன்னேன் மந்திய ஹாஸ்பிட்டலில் இப்படித்தான் நடந்ததை சொன்னேன்.
அப்போ மந்திய ஹாஸ்பிட்டலில் நடந்த சொல்லிவிட்டீங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரக்கூடிய மாதிரி.
அதை பிரச்சனை இல்லை,
யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கும் மந்திய ஹாஸ்பிட்டலுக்கும்.
மந்தியக்கு சண்டை பிடிக்கிறான்னு சொல்லிட்டு வந்துட்டான்.
ம்
ரைட்.
உண்மை என்னவோ அதை நான் சொன்னேன்.
ம்
ஆ.
அப்போ அங்கே சொல்ல அவ சொல்லிச்சுன்னா அப்போ என்ன அதை கட் பண்ணி போட்டு இங்கே வந்திருக்கான்.
ம்
இப்போ ஜெயகாண்டா கண்டு கேட்டான், இந்த ரிப்போர்ட்டு பார்க்கணுமென்று தானே நேரத்தை போட்டு ரெண்டே ஒண்டா போட்டு நீங்கள் அது என்னென்று எங்களுக்கு பேந்து தெரியும், இதை பிறகு நீங்கள் பார்க்கலாம், அதை அங்கே பார்க்கலாம், ரெண்டும் ஒரே
ம் ம்
ம்.
நேரத்தை நீங்கள் போட்டால் இது ரெண்டையும் நீங்கள் தானே கடைப்பிடிக்கணும்.
ம்
ஓ! அரே அரே.
இவையும் சரியான முறையில் பார்த்து வேலைக்கு விட்டுருக்கணும், நீங்களும் பார்க்கணும்.
அப்ப ஆக
சரி, அப்போ அப்படி இருக்க.
அதை
மொத்தத்துல சண்டைக்கு விட்டுட்டு வந்துட்டா. அதான் இப்ப நடந்தது.
அப்போ இவன் சொன்னான், என்ன உங்களுக்கு யாழ்ப்பாணம்ன்றது இதில் இருக்கா, எத்தனை ரிப் வந்து வந்து போட்டோம், டேட் போட்டு டேட் போட்டு நீங்கள் விடுறீங்க,
ம்.
ம்
அம்மாவுக்கு மேலாமல் இருக்குது, இது என்ன பிரச்சனை நாங்கள் வேறு இப்போ டாக்டர் அம்மா போட்டான்னா அப்போ நாங்கள் என்ன முடிவு என்று சொல்ல உடனடியாக மிஸ் ஆக்கள் பேருந்து வேறு ஒரு டாக்டர் அம்மாவோட கதைச்சு அவ வேற வச்சு உண்மையாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம்
அந்த டாக்டர் அம்மா வந்து திருப்பி பேருந்து இந்த கொப்பி போட்டு எனக்கு பதிவு செய்து தந்து பேருந்து இந்த மூன்று ரத்த ரிப்போர்ட்டு வீதங்களும் அஞ்சாந்தேதி வார மாதம் அஞ்சாந்தேதி வரும்போது இந்த ரிப்போர்ட்டை செட் பண்ணி கொண்டு அஞ்சாந்தேதி காலமை ஏழு மணிக்கு அங்கே நிற்கணுமென்று சொல்லி நல்ல கவனிப்பாக நல்ல வடிவாக எல்லாம் பார்த்துச்சினேன் சகல
ம் ம் அதுக்கு முன்னம் போகிறோம், அதுக்கு வேலைக்கும் போகிறோன்னா போகலாம் தானே என்ன?
ம்.
ஓ விடியப்புறம் ஏழு மணிக்கு தான் அங்கே நிற்கணும்.
ஆ
அப்போ அப்படி அந்த டாக்டர் அம்மா சகலதுமே எனக்கு பார்த்து திருப்பி அவள் அந்த கொப்பியில் எழுதியிருந்தா கரண்ட் பிடிச்சி அந்த எக்ஸசைஸ் ஒன்று செய்யணும், செய்தால் இந்த உழவு குத்துவல் கொஞ்சம் குறைவாக இருக்கும், நீங்கள் இங்கே வர போகிறீங்களா இல்லாட்டி கிட்டடியா ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறீங்களான்னு கேட்டா.
ம்
இப்போ நான் சொன்னேன், எங்களுக்கு கிட்டடியாண்டா மந்தியை தான் கிட்டடி, நான் அங்கேயே போகிறேன்னு சொன்னேன்.
ம்
அப்போ அவள் அதெல்லாம் எழுதி தந்து நேற்றைய தினம் மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த எக்ஸசைஸ் அதில் போனேன்.
ம் ம் ம்
போக நேற்று ஆட்கள் குறைவு, அதால் டேட் போடையில் உடனேயே என்னை பார்த்து கரண்ட் பிடிச்சு பார்த்துட்டு பேருந்து இப்போ இருபத்தோராந்தேதி
ம் ம் பொறுங்க. இப்போ கரண்ட் நீங்கள் நார்மலாக சொல்லி முடிக்கிறீங்க, அப்படி இல்லை. கரண்ட் வந்து உங்களுக்கு பிடிக்க உங்களோட நிலைமையில இப்படி இருந்தது, உடம்பு நிலையெல்லாம்.
கரண்டுண்டா. இப்போ எனக்கு இந்த தோல் மூடு தானே, தோல் மூடும் இந்த கையும் தானே உழஞ்சது.
ம் உங்களுக்கு மோ இப்போ டோட்டலாக உங்களுக்கு எத்தனை கட்டி தன்மை இருக்குது?
கட்டித்தன்மை மூன்று இருக்கு.
மூ மூன்று இருக்குது.
இப்போ இந்த தோல் மூடு உழைவால் இந்த கட்டியை கொண்டு வந்திருக்கலாம்ன்றதை தான் இப்போ அவ பார்க்கினேன்.
ஓ ம்
இந்த தோல் மூட்டுன்ற அறிகுறி அப்போ உறுதியாக அஞ்சாந்தேதி தான் அவைக்கு தெரியும்.
ஆ, அப்ப இன்னும் வடிவா உறுதியா சொல்லல உண்டு.
இப்போ நேற்று என்னத்துக்காண்டி கரண்ட்டு பிடிச்சவ?
அது அந்த அந்த உழவு நிற்கிதோன்றதை பார்க்குறதுக்கு இல்லை, கூட தான் உழையுது, கூட வாக்கடாக்கு இருந்தவ.
உங்களுக்கு ஓகேயா? இப்போ கரண்ட் பிடிச்சோன்னா கூடவா இருக்கோ? இந்த கடவுளையா?
அப்போ இந்த கர அப்போ இதில் ஒரு ஒரு டவல் ஒன்று போட்டுட்டு தான் அந்த ஒரு இப்படி இது மாதிரி அமத்தை விட்டுட்டு சுவிட்சை போட்டு அப்படி போட்டவ
ம் ஆ
போட உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
போட அவ சொன்னவ இல்லை சுட்டா சொல்லுங்கோண்டு சுட இல்லை.
அடிச்சதா கரண்ட்?
அப்போ டாக்டர் சொன்ன சூடு தெரியாதபடியாக நோ இருக்குதான், சூடு தெரிஞ்சால் நோ இல்லையண்டாத்தம்மா.
ஆ.
சரி, அப்போ அப்படி சொல்லிக்க என்ன மாதிரி என்ன என்ன வேறு அடுத்த கட்டமாக என்ன சொன்னவங்க?
பேந்து இதுக்கும் அப்படி செய்தவ எந்த ஏதோ சிவத்த லைட்டு மொண்டு போட்டு கொஞ்ச நேரம் விட்டவ.
ம் ம்
பேந்து ஏதோ ஒரு களி மாதிரி பூசி பேந்து அந்த கை எனக்கு அது தெரியாது, ஒரு
ஜெல்லா ஜெல்லா ஆ ஆ
ம்.
நீலமோ நாவல் கலர் மாதிரி
அந்த ஒட்டி பிடிக்கிறது.
ம்
ஏதோ போட்டு பேருந்து அந்த கையால் அப்படி மசாஜ் மாதிரி எல்லாம் ஏதோ செய்து ஓ ஏதோ செய்து விட்டு சொல்லிச்சுன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் மாற்றி தருவேன் புள்ள, நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க உண்டு.
மச்சாக்கா.
அந்த டாக்டர் உண்மையாக நல்லா கவனிப்பாக நேற்று நல்ல வடிவாக பார்த்தேன்.
அப்போ அப்போ நேற்று நீங்கள் சொன்னீங்கம்மா, வந்த உடனே சொன்னீங்க கரண்ட்டு பிடிச்சாச்சு, என்னமோ இன்னும் ஒரு டெண்டர் வந்து கரண்ட்டு பிடிக்க அதில் இருக்கிற கட்டித்தன்மை எல்லாமே அவங்க கரைச்சிருவாங்கன்னு நான் சொன்னீங்க.
அதுதான் இந்த உழவு ரெண்டு தரம் மூன்று தரம் பிடிக்க சுகம் பெறுமென்றால் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ஆ அப்போ இல்லை இல்லை அது ஓகே.
ஒரு தரம் பிடிச்சோன்னா நிற்குமோ?
அப்போ ஆப்ரேஷன் ஊசி என்றும் போட தேவையில்லையாமோ?
அதெல்லாம் நாங்கள் கரண்டு பிடிச்சி அஞ்சாந்தேதி நாங்கள் திருப்பி அங்கே பெரியம்மாவை யாழ்ப்பாணம் போய் சந்திச்சு இந்த அவ என்ன சொல்லினேன்றா தான் எங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அதுதான்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவு கொஞ்சம் பேருக்கு சரியான மாதிரிக்கு அந்த ஹார்ட் வருத்தங்கள்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே வருது.
ம்.
ஆனால் முதல் முதல் அம்மாவுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அம்மாவுக்கு டாக்டரே சொல்லியிருந்தோம் உங்களுக்கு வந்து பேட்டரி வைக்கணும்னு சொல்லி. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹார்ட் கொஞ்சம் உங்களுக்கு வீக்காக இருக்குன்னு சொல்லி ஸ்டார்ட்லேயே வந்து எங்களுக்கு முதல் முதலாக எங்கள் இதுக்குள்ளேயே வந்து அம்மாவுக்கு தான் ஆரம்பித்தேன் நம்ம
ம்.
ஆனால் பரம்பரையில் இல்லை, எங்களுக்கு ஒரு இருக்கு.
அதில் இருந்து ஓ அப்போ அதில் இருந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலும் கைமா தான் தெரிஞ்சோம். ஆனால் கடவுள் எங்களை கைவிடையில்லை. என்னதுன்னா உண்மையில் அம்மாவுக்கு வட்டி வைக்க தேவையில்லை என்று டாக்டர் வந்து சொல்லிட்டார். அப்போ அதனால வந்து நாங்களும் வந்து பெருசாக அம்மா வேலையில் என்று சொல்லி எல்லாம் விடுறதில்லை. இந்த அம்மா தான் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் வேண்டுறது வந்து கூட, மற்றும்படி நாங்கள் ரெண்டு வேண்டுறதில்லை.
அப்படி இருந்து நான் ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்லவும் நான் அந்த விட்டுட்டு இருக்கிறேன்.
ம்
எல்லாமே சகலதையும் செய்கிறாரு.
ஓ
அப்போ செய்து கொண்டு இருக்கைக்குள்ள சந்தோஷமா எல்லாம் குளிச்சு முழுகி மலைக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஆட்டம் பாட்டங்களோட எல்லாம் இருந்த நாங்கள்.
ம்
அம்மா சிரிச்சு பம்பல் அடித்தது ஏண்டா அவைக்கு தெரியும் தானே.
நானு நானும் உங்களை வேலை வாங்குறேன்.
அதுக்கு தெரியும் தான் எங்களை பற்றியா?
எல்லாரும் ஒன்னாதான் வேலை வாங்குறது.
அப்படி இருக்கும்போது திடீரென இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் ஒன்றுமே செய்யலாம எல்லாத்தையும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விபத்து மாதிரி, ஒரு அச்சிலன் பட்டுட்டு இருந்த மாதிரி பிள்ளைகள் இந்த உடுப்புகள் தூக்கியெல்லாம் போயிட்டு பெருமா
ஆ பார்த்தீங்க, இவ்வளோ தூரம் நான் கதைச்சும் எந்த கதை அம்மா கேட்கலையே, என்ன பற்றி சொல்லல. தன் மருமகளையும் தங்கச்சியாக்களும் தானே ஹெல்ப் பண்ணினாமா.
அத்தை உண்மையா மட்டும்தான் சொல்றா போல இருக்கு.
ஓ அது பரவாயில்ல, பிரச்சனை இல்லையா?
மச்சாளாக்களும் தானே.
அதான் அதான் நான் அப்போ இப்போ வீட்டு வேலை ஒன்றும் செய்கிறே இல்லை. அப்படி பார்க்க போனேன் பாத்தியல
நீங்கள் என்ன உதவுகிற நீங்கள்?
டக்குன்னு இப்படி கேட்டா பாத்தீங்களா?
பாத்தியலோ அது பரவாயில்லையா?
சி.
என்னமாகட்டும் என்னமாகட்டும், ஒரு வேலை நடக்காது வீட்டையா.
ஐயோ.
உண்மையில் இந்த பிறந்தநாளுக்கு கூட சத்தியமாக முழு வேலையும் பிறந்தாக்காரப்படியும் தான் செஞ்சோம். அது பார்த்தீங்கன்னா நான் தான் தெரியுமா, உண்மையா முழு வேலையுமே நான் தான்.
ம். உண்மையான
வாங்க சும்மா அப்படியே கயப்பாங்க, ஆனால் ஒரு வேலையும் இல்லை.
பொம்பளை
உண்மைதானே அம்மா?
ம்.
பொம்பளை பிள்ளை மாதிரி என்னுடைய பிள்ளை தான் இருந்து சகல கடைகளுக்கு போயெல்லாம் ஓடி ஓடி எல்லா
ம்
ஓடி ஓடி ஆடி ஆடி எல்லாம் செஞ்சு
அலுவலுமே செய்தவர். பிறந்த நாள் தனக்கண்டது எண்ணாமல் சகலதுமே உதவி செய்.
யாருக்கொண்ட மாதிரி செஞ்சு நான் எல்லாம் செஞ்சேன்.
ஓ உண்மையாதான். அந்த என்ன சொல்கிறது, அந்த ஜெத்து அழுகுறா போய் வாடகைகளுக்கு போய் எடுத்து எடுத்து கொண்டு வந்ததுலேருந்து சகலதும் தான் பொருட்கள் வாங்கினது எல்லாமே மகன்தான் எல்லாம் செய்கிறது.
ம். ஆனா இந்த இதுலயே அத்தை, இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் இப்ப நீங்கள் இப்ப சொல்லாட்டி அவைகளுக்கு அவைகள் திருப்பி உங்களை வீட்டை விட்டுருப்பினா.
என்ன
இப்ப நீங்க சொன்னீங்களோ இல்ல, இப்ப லேட்டா போயிட்டு அவைகள் பூட்டிட்டு நம்மண்டு, அதே இப்ப நீங்கள் இப்ப பேசாம அவைகள் சரியன்னுட்டு விட்டுட்டு வந்திருந்தா அடுத்த நாள் போறது வீண் வீண் தானே. அந்த சில சில டாக்டர் மாதிரி அப்படித்தானே, அதுக்கு எதுவுமே நாங்க சொன்னா தானே அவளுக்கு தெரியும்.
மற்றது உண்மையாக நல்ல வடிவாக கவனித்து எல்லாம் பார்த்து நாங்கள் இப்போ டாக்டர் மேலே குறை சொல்கிறதுண்டு இல்லை.
ம்.
சரி, உண்மையில் வேறு என்னம்மா?
முத முதல் நாத்தே கவலைப்பட்டது தக்கன பிறந்த நாளில் சந்தோஷம் கிடைச்சது.
ஓ நான் இடையில உங்களுக்கு வீடியோ அந்த சொல்லியிருப்பேன், நான் மறுபடியும் சொல்கிறேன். உண்மையில் நான் கேக் கட் பண்ணுற ஐடியாலே முதல் நாள் இல்லை, பிறகு திடீரென எடுத்த ஒரு முடிவு தானே. நம்ம
ம்.
சொன்ன பிறகு இன்றைக்கு எங்கள்ட சின்னையா அந்த மகள்லான் திடீரென வந்தா. என்னடா ஒரு நாளும் வரே இல்லையே வாராள், என்னத்துக்கு வரா, என்ன என்ன சுகம் பார்க்க வாக்குமென்று நினைச்சு கொண்டிருக்க கோபமாக வந்தா இருந்தாள். ஏன் உன்னுடைய மகன் பிறந்த நாளுக்கு எனக்கு சொல்லே இல்லையா?
யாரு?
ஏன் மேலே நான் கேட்டேன்.
ஆ நீங்கள் எதுலாம் சொல்லலேண்டி.
நான் சொன்னேன், நான் வீடியோ பார்த்தேன், நான் அதான் நான் கேட்ப வந்தேன். நான் கோபத்தோட இவ்வளவு பெருசா செய்த நீ ஏன் உறவை விட்ட நீ
ஆ
அவையில்
என்று
சரி,
டெக்கரேஷனை பார்த்தோன்னா
சொல்ல
அது அதுதான் பிரச்சனை.
பயந்துட்டீங்க, அதான் பிரச்சனை.
எங்கே இதுவோ பெருசாக செஞ்சேன்டா அப்புறம் என்ன
அண்ட் அந்த வீடியோ பிறந்தநாள் காரணம் கொஞ்சம் பரவாயில்ல தானே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தபடியா ஒரு அளவு அதனால பார்த்துருக்கேன்.
பார்த்தீங்களோ, ஏதோ ஏதோ ஒன்றுக்கு ஐஸ் வைக்கிறா அவளையா, சரியோ? அதான் பிரச்சனை. கூடுதலாக இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் ஒன்று தெரிஞ்சு கொள்ளணும்.
கொஞ்சம் மறந்து போனேன்.
அம்முவும் வந்து நார்மலாக யூடியூப் சேனல் உண்டு ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. திடீரெனத்தான் பப்ளிக் பண்ணும் என்ன வீடியோ வந்து ரிலீஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு இதுவுமே இல்லை, எங்களுக்கு சந்தோஷம். எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எங்கள் அம்மாண்ட குறிக்கோளும் எங்களுக்கும் தான். மற்றபடி அம்மு தான் சேனல் ஓப்பன் பண்ணினாலும் எங்கள்ட வீடியோவுக்கும் வரும்.
ம்
நாங்களும் அதுக்கு போவோம்.
இப்போ நாங்களும் தேவைன்னு சொன்னாலும் நாங்கள் அவங்கள்ட வீடியோவுக்கு போவோம். எப்போ இல்லை திடீரென வந்து அம்மு வந்து வீடியோ பதிவு செய்யும். என்ன நல்ல ஒரு உஷாராக தான் இப்போ செந்திரனும் வந்து தெரிகிறார். நாங்கள் வீடியோ சேனல் செய்ய போகிறோம்னா சரியான ஒரு ஆர்வத்தில் தெரிகிறார். உண்மையில் சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம். யாருக்குத்தான் அந்த காசு பகுதியில் வந்து விருப்பம் இல்லைன்னு, எல்லாருக்குமே வந்து காசுண்டா ஒரு விருப்பம் தானே.
அதுக்காண்டி மாமி மச்சால் என்றைக்குமே அன்பு தானே.
ம் ஆ பாருங்க ஒரு நிமிஷம். அது சாதாரணமாக
நாங்கள் எதுக்கு சண்டை சொல்லியே இல்லை, பிரிய மாட்டோம்.
ஒரு நாளும் பிரிக்க மாட்டோம். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வீடியோக்கும் போவோம். என்னது
ஓ அதுக்காண்டி சணல் திறந்துட்டா மாமி மருமகள் அதுக்கு காணையில் இதுக்கு காணையில் சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரங்களில் இணைந்து கொள்ளலாம்.
போவோம் மாறி மாறி.
ஓ இப்போ இதில் காணையிலேன்றோன்னே தொடர்ந்து காணையிலன்னு நிற்காங்க.
என்னது ம்
இப்படித்தான் இது சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரமெல்லாம் ஒன்று சேருவோம்.
ஒரு வகையில் எங்கள்ட உறவுகள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் ஒரு வகையில் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அதோட நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். வேறு எதுவும் சொல்லுவீங்க?
நீங்கள் அதை நான் முதலே சொல்லிட்டேன், இவதார
ம் ஆதரவோ
ஆதரவு சப்போர்ட்டு எங்களுக்கு கடைசி வரையும் இருக்க வேணும்.
கடைசி மட்டும் வேணும்.
அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு படி மேலே மேலே ஒவ்வொரு விஷயங்களும் போட்டு கொண்டு கேட்க உங்களுக்கு தான் அந்த ஆதரவும் நன்றியும் உயர்வாக இருக்கும்.
அதுவும் தான் உண்மையில் எனக்கும் ஒரு ரொம்ப ஒரு எனக்கு வந்து சரியான மாதிரிக்கு விருப்பம். அப்படின்னு சொன்னால் ஹெல்பிங் வீடியோ வந்து எனக்கு வந்து செய்யணுமென்று நிறைய நாளாக ஒரு கனவுன்னு சொல்லலாம். ஏன்னுன்னா இந்த கண்ணூடாகவே எத்தனை இடங்களில் நான் பார்த்துருக்கிறேன். என்னால் முடிஞ்ச ஒரு நூறுரூவாவோ ஐம்பது ரூபாவோ உண்மையில் என்னோட இருந்த காசை கூட நான் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். என்ன செய்கிறது, பார்த்துட்டு விட்டுட்டு வர மாட்டேன். அந்த ரீசனில் காசை இருக்கிற என்னால் இயன்றதை கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அப்போக்கெல்லாம் நான் வந்து வீடியோ வந்து செய்யலை. இப்போ வந்து நான் செய்கிறேன்றாக்க ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த கண்ணால் பார்க்க சரியான மாதிரிக்கு ஒரு கவலையாக இருக்குது. அதனால வந்து அம்மா கூட கதைச்சு உங்களுடைய வந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். எனக்கு உங்களோட ஆதரவு தருவீங்களாக இருந்தால் கண்டிப்பாக நான் அந்த ஹெல்பிங் வீடியோ வந்து சரியான மாதிரிக்கு நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதில் உண்மையில் நான் கணக்க இதில் கழிச்சு கொள்ளையில். சரி, அப்போ நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை நீங்கள் ஒவ்வொன்றையும் வந்து கொமெண்ட்ஸ் மூலமாக சொன்னீங்கன்னா நாங்களும் பார்க்குறோம். நாங்களும் ஒரு அது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு வகையில் இருக்கும். இதோடு நாங்கள் வீடியோ முடிக்கிறோம். இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.
பா.